மக்களுக்காக இதுல ஏதோ ஒரு பிரயோஜனம். ஒரு நாளைக்கு ஒரு லோடு காயிலாயிருங்க, ஒரு லோடு காய் ஆகுது. ஒவ்வொரு நம்ம பள்ளியில இப்போ 2 டைம் 3 டைம் கொடுத்துட்டோம், ஒவ்வொரு லோடு வருது. கிட்டத்தட்ட 300-400 மக்கள்கள் அந்த மாட்டு மாசம் இருந்து எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பள்ளிக்கு அவர் கொண்டு போய் அந்த வேலையை செய்யறாருங்க. இங்க இருந்து கணக்கம்பாளையம் போயிடுறாரு, மார்க்கெட்ல தென்னம்பாளையத்துல எடுத்து கணக்கம்பாளையம் போறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லூர் வரலையும் போறாரு. எந்தெந்த பள்ளிக்கு நாச்சிபாளையம் எந்தெந்த ஏரியாவுக்கு அவர் சொல்றாங்களோ அங்க போய் இறங்கணும். அவர்தான் அவருடைய வேலை. அதுக்கு அவர் வாங்கக்கூடிய கூலி அவர் கேட்டது 200 ரூபா, மாவட்ட நிர்வாகம் கொடுக்கறது 400 ரூபா. ஆனா அந்த வழியில அவர் எது எதிர்பார்க்கல சொல்ல அவரை கண்ணியப்படுத்தும் வகையில நம்ம பள்ளியிலிருந்து முதல் கட்டமாக, நம்ம பள்ளியில தான் அவர் போயிருக்கிறாரு, முதல் கட்டமாக சொல்ல அவருக்காக இந்த சிறிய ஒரு அன்பளிப்பை நாங்கள் கொடுக்கின்றோம்.
அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்ற பள்ளியில் இல்லாத மாதிரி நம்ம பள்ளியில் வந்து சேவை குழுன்னு தனி நிர்வாகத்தை போட்டாங்க. அதில் ஒரு 20-22 பேர் போட்டாங்க. அந்த 22 பேரும் நாங்கள் அப்போ தான் முதல் டைமில் அந்த மாதாந்திர மஜ்லிஸ் மசூதாவுக்கு நாங்கள் போகிறோம். போகும்போது தேசிய அமைப்பாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, 8 வருஷமாக இந்த காய்கறி திட்டம் வந்து ஈரோட்டில் செயல்பட்டு இருக்கு. நானும் ஒவ்வொரு மசூராவில் வந்து இந்த திட்டத்தை இங்கே செயல்படுத்தலாம் கேட்குறோம், யாருமே இதுக்கு வந்து முன் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த திட்டத்தை நான் செயல்படுத்துகிறேங்க, என்கிட்ட வண்டி இருக்குது, நான் செயல்படுத்துகிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆரம்பத்தில் ரஹீம் பாய் சொன்ன மாதிரி நான் காசே வேணாம்னு தான் சொன்னேன், சுத்தமாக எதுவுமே வேணாம்னு தான் சொன்னேன். அப்புறம் வந்து இல்லைங்க, இது தொடர்ந்து இந்த பணி வந்து செயல்படணும், உங்களுக்கு வண்டி தேவைகள் இருக்குது, வண்டி தேய்மானம் இருக்குது, செலவு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். சும்மா செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் தொடர்ந்து இந்த பணி நிற்கணும் அப்படின்னா, கியாமத் நாள் வரையும் இந்த பணி நிற்கணும்னா இது ஒரு அமௌண்ட்டும் நம்ம இதாகிடுச்சுன்னா இந்த ஊரில் செயல்படாமல் தமிழ்நாடு முழுவதும் இது வந்து செயல்படும். அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் நம்ம 200 ரூபா கேட்டோம். அவங்க 200 ரூபா சேர்த்து 400 ரூபா கொடுத்தாங்க. அது அப்படியே செயல்பட்டு இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு மங்களம் போவோம், நாச்சிப்பாளையம் போவோம், இந்த மாதிரி லாங் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவுட்டரில் வந்து மக்கள் அதிகமாக இருப்பாங்க. எங்கே நம்ம பள்ளம் ரோட்டில் வந்து அரியலூர் நகரில் போய் 2 டைம் கொடுத்துருக்கோம், நாச்சிப்பாளையத்தில் 2 டைம் கொடுத்துருக்கோம், மங்களத்தில் கொடுத்துருக்குறோம். கணக்கு கிடையாதுங்க. இது அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் விரும்பி ஏற்றுக்கிட்டது தான் தவிர இது யாரும் வற்புறுத்தியே கட்டாயப்படுத்தி நம்ம செய்யலை. இது ஒரு நன்மையான விஷயம் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் அதை செஞ்சது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம லுகர் தொழுதுட்டு போகிறோம், 2 மணிக்கெல்லாம் மார்க்கெட்டில் இருக்கணும். வியாபாரிங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி 2 மணிக்கு கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க, 3 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க, 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க. இதுக்கு இடையில நமக்கு வந்து இடையில நமக்கு காய்கறி வந்து சில டைம் வந்து ஃபுல்லாக ஆயிரும், சில டைம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 4 4 4 வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம மகரிப் முடிஞ்சு நம்ம வரும்போது ஒரு 7 மணி ஆயிரும். இதுக்கு இடையில வந்து நிறைய சவாரியெல்லாம் நம்ம விடுற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் ஒரு நிய்யத்தோட நம்ம வந்து எடுத்தது தான். சவாரி நிறையா வரும், சவால் நிறையா வரும். மார்க்கெட்டில் நம்ம போய் இருக்கும்போது அங்கேயும் சவாரி வருது. ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி சவாரி வருது. அங்கேயும் சைத்தான் வந்து வழி கெடுக்கிறான். ஒரு 2000 3000 வாடகைக்காக நம்ம வந்து வழி கெடுக்கிறான். மார்க்கெட்லேயும் நான் வந்து இல்லைங்க, நான் வந்த வேலை வேற. இப்போ அங்கே ஒரு லோக்கல் வாடகை வரும், நம்ம போயிட்டு வரதுக்குள்ள வேற ஒரு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம காய் வந்த நோக்கம் நம்ம மாறிடும். அதனால வந்து இன்ன வரையும் அந்த வந்த நோக்கத்தை வந்து நம்ம என்ன நோக்கத்துக்காக போகணுமோ அதை மட்டும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பணி தொடர்ந்து செயல்படுறதுக்கு அல்லாஹ் தஆலா எனக்கு ஆஃபியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு நீங்கள் துவா செய்யணும்.
எல்லாரும் துவா.
அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன்.